தனுஷ்கோடிக்கு அந்த ஒரு நாள் வராமல் இருந்திருந்தா அந்த தனுஷ்கோடி இப்போ எவ்வளவு செல்ல செழிப்பாக வாழ்ந்திருக்கும் தெரியுமா? தனுஷ்கோடியில் மீன் வாங்குறதுக்கு டெய்லியும் பல வணிகர்கள் வந்து தனுஷ்கோடிக்கு வருவாங்களாம். இந்த ஊரை சுற்றி ரயில்வே ஸ்டேஷன், ஹார்பர், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த தனுஷ்கோடிக்கு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஊர் செல்ல செழிப்பாக வாழ்ந்தது. ஆனால் அந்த ஒரு நாளும் வந்தது. டிசம்பர் 22, 1964. அந்த நாளில் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவில் வந்து ஒரு புயல் உருவாச்சு. புயல் நகண்டு நகண்டு தனுஷ்கோடிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. தனுஷ்கோடியில் காத்தோட அளவு ரொம்பவும் அதிகமாக இருந்துச்சு. மின்சாரம் இல்லாமல் எல்லா மக்களும் வெளியே வந்து பார்க்கும்போது காற்றின் அளவு ரொம்பவும் அதிகமாக இருந்துச்சு. கடலை பார்க்கும்போது கடலோட சீற்றம் வந்தும் ரொம்பவும் அதிகமாக இருந்துச்சு. அப்போ பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் எந்த சிக்னலுமே கிடைக்கல. கடலில் பெரிய புயல் உருவாயிருக்குன்னு அந்த ட்ரெயினுக்கு எந்த சிக்னலும் கிடைக்கல. பெரிய ஆடி பேரலையில் அந்த ட்ரெயின் வந்து மூழ்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் இருக்க 100க்கும் மேற்பட்டவர்கள் அந்த கடலுக்கு இரையாயிட்டாங்க. அந்த அலைகள் வந்து 3 கிராமத்தையும் வந்து அழிச்சிருச்சு. நைட்டில் தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் பல பேர் இறந்து போயிட்டாங்க. அன்னைக்கு நடந்த இந்த கோர சம்பவத்தினால இப்போ அந்த இடத்துல யாராலையும் வாழ தகுதியற்ற இடமா இப்போ அந்த இடம் மாறிடுச்சு.